ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா இங்கே இருங்க, பெரிய கோவிலில் இருக்கோம். எதுக்காக இந்த வெயிலில் போயிட்டுருக்கோம்னா இங்கே வருங்க, அதான் என்ட்ரன்ஸ், அங்கேருந்து வந்துகிட்டு இருக்கோமா. எதுக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னா இங்கே இருங்களேன், பாருங்களேன். 2002 வந்து இங்கே செங்கமலம்னு ஒரு யானை வந்துட்டு அது நெருக்கி 48 வருஷமாக இங்கே சேவை பண்ண ஒரு யானை வந்து 2002 இறந்துடுச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ இருக்கிற பாப்கட்டின் செங்கமலம். இப்போ உள்ள செங்கமலத்துக்கு முன்னாடி அந்த செங்கமலம் தான் இருந்துச்சு. அதுக்கு அதோட நினைவாக கோவிலுக்கு பின்னாடி, அதாவது வெளி பிரகாரத்தில் பின்னாடி சைடு ஒரு சிலை வச்சுருக்காங்க செங்கமலம் ஞாபகமாக. அதை தான் பார்க்க போகிறோம். தெரியுதுங்களா? இன்னும் தூரம் போகணும், வெயிலில் வரவே முடியல சுற்றுற. இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் வந்திருக்கோம் பார்த்தீங்களா? அங்கேருந்து வந்திருக்கோங்க பார்த்தீங்களா? பழசு ஒன்று இருந்திருக்குங்க. இந்த செங்கமலத்தை இங்கே தான் அடக்கம் பண்ணியிருப்பாங்க போல். பார்த்தீங்களா? இந்த தேதியில தான் அது இருந்திருக்கு. அதாவது நாங்கள் அந்த வருஷத்தில் +2 பாருங்க, அழகாக ஒரு சிலையை உருவாக்கிட்டாங்க. குருவாயூரில் தான் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு யானைக்கு சிலை வச்சிருக்கிறத பார்ப்போம். இப்போ மன்னார்குடியிலையும் செங்கமலத்துக்காக ஒரு சிலை பாருங்க. இந்த செங்கமலம் உயிரோட இருந்தப்ப நாங்கள் பார்த்துருக்கோம். அதே போல் இறந்தப்பையும் நாங்கள் ஸ்கூல் போயிட்டு இருந்தோம். ஸ்கூல் முடிச்சு அந்த செங்கமலத்தை வந்து பார்த்துட்டு தான் நாங்கள் பஸ் ஏறணும் ஊருக்கு போக. யாரெல்லாம் அந்த பழைய செங்கமலத்தை பார்த்துருக்கீங்க, அதுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. என்னோட பேஜை வந்து நிறையா பேர் ஃபாலோ பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் ஃபாலோ பண்ணுங்க, யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு.